உதாரணத்துக்கு நச்சுன்னு ஒரு வார்த்தை சொன்னான் பார். ஒரு சின்ன கைக்குடை வச்சுட்டு நம்ம நடந்து போயிடுறோம் பாருங்களேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இலக்கிய விளக்கம் நாலடியார்லேருந்து ஒரு புகழ்பெற்ற பாடல். இந்த பாடல் நமக்கு வாழ்க்கையில் அனைத்து மனிதருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும், அனைவரையும் சமநிலையில் நடத்த வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டான பாடல். நான் எவ்வளவுதான் படித்தாலும் நான் நிறைய படிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லோர்கிட்டையும் நாம் நல்ல மரியாதையோட பழகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். முதல்ல நாம் பாடலை பார்த்துருவோம். பலகற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டா, அலர் கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும். சிலகற்றார் கண்ணும் உளவாம் பலகற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல் அப்படின்னு நாலடியார் சொல்லுதுங்க. இந்த பாடல் நமக்கு சொல்கிற கருத்து, நான் நிறைய படிச்சிட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு தற்புகழ்ச்சி இருக்கக்கூடாது. அதுதான் முதல் வரி. பலகற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம். அடுத்த வரி, அலர் கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும். இந்த கதிரொளி வீசி பரவி இருக்குது இல்லையா, ஒரு சூரியனோட வீச்சுங்கிறது எவ்வளோ பெருசு. ஆனால் ஒரு சின்ன கைக்குடை வச்சுட்டு நம்ம நடந்து போயிடுறோம் பாருங்களேன். அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் கற்றுக்கிட்டோம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் சிலகற்றார் கண்ணும் உளவாம். கொஞ்சமாக படிச்சுட்டு அவங்களுக்கு சில விஷயங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்போ அவங்க எப்படி உதவுவாங்கன்னா, பலகற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். அதாவது பெரிய சக்கரத்துக்கு மாட்டு வண்டியில் அச்சாணி சின்னதாக உதவி பண்ணும் இல்லையா, அந்த மாதிரி இந்த நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டவங்களுக்கு சின்னதாக ஒரு அச்சாணி மாதிரி இந்த கம்மியாக கற்றுக்கிட்டவங்க ஏதாவது ஒரு இடத்துல அருமையான உதவியாக இருப்பாங்களாம். உதாரணத்துக்கு நச்சுன்னு ஒரு வார்த்தை சொன்னான் பார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட பயங்கரமான ஒரு பேருதவியாக இருக்கும். அதனால் நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படின்லாம் நினைக்காம எல்லோருக்கும் நாம் மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் இந்த நாலடியார் பாடல் நமக்கு நல்ல ஒரு கருத்தை சொல்கிறது. பலகற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டா, அலர் கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும். சிலகற்றார் கண்ணும் உளவாம் பலகற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். அனைவரையும் மதிப்போம். நன்றி.